ஹலோ கைஸ், சற்று முன் வந்த அண்மை தகவல் பார்த்தீங்கன்னா, தற்போது இந்தியா மற்றும் இங்கிலாந்துக்கு இடையான நான்காவது டெஸ்ட் போட்டி நடைபெற்று வருகிறது. இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா முதல் இன்னிங்ஸில் யஷஸ்வி ஜெய்ஸ்வால் அரை சதம் கடந்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஒரு சிக்ஸரையும் விளாசியிருந்தார். இதன் மூலமாக டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றிலேயே ஒரே வருடத்தில் அதிக சிக்ஸர் விளாசிய இந்திய வீரர் என்ற மாபெரும் சாதனையை தற்போது யஷஸ்வி ஜெய்ஸ்வால் படைச்சிருக்காரு. இதற்கு முன்னதாக ஷேவாக் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு சிக்ஸர்களை ஒரே வருஷத்தில் விளாசியிருந்தார். அதற்கு பிறகு ரிஷப் பண்ட் இருபத்தோரு சிக்ஸர்களை விளாசி இரண்டாம் இடம் பிடிச்சிருந்தார். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா தற்போது யஷஸ்வி ஜெய்ஸ்வால் வீரேந்தர் சேவாக்குடைய சாதனையை முறியடித்து இருபத்தி மூன்று சிக்ஸர்களை டெஸ்ட் போட்டியில் விளாசி இந்தியாவிலிருந்து டெஸ்ட் போட்டிகளில் ஒரே வருடத்தில் அதிக சிக்ஸர்களை விளாசிய வீரர் என்ற மாபெரும் சாதனையை நிகழ்த்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இங்கிலாந்து அணிக்கு எதிராக ஒரே தொடரிலேயே அதிக ரன்கள் விளாசியவர் பட்டியலையும் இவர் மூன்றாம் இடம் பிடிச்சிருக்காரு. மேலும் ஒரே தொடரிலேயே இங்கிலாந்து அணிக்கு எதிராக ஆறுநூறு ரன்களுக்கு மேலே குவிச்ச மூன்றாவது வீரர் என்ற பெருமையும் இவர் பெற்றிருக்காரு. இதற்கு முன்னதாக ராகுல் டிராவிட் மற்றும் விராட் கோலி மட்டுமே இங்கிலாந்து அணிக்கு எதிராக ஒரே தொடரில் ஆறுநூறுக்கும் மேற்பட்ட ரன்களை குவிச்சிருக்காங்க. தற்போது பார்த்தீங்கன்னா யஷஸ்வி ஜெய்ஸ்வாலும் அறுநூற்றி ரெண்டு ரன்களை குவிச்சிருக்காரு. அடுத்ததாக இந்திய அணியுடைய கேப்டனான ரோஹித் சர்மா பார்த்தீங்கன்னா நேற்றைய போட்டியில் அவருடைய டெஸ்ட் கெரியரில் நான்காயிரம் ரன்களை கடந்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த மைல்கல்லை எட்டிய பதினேழாவது இந்திய வீரர் என்ற பெருமையும் அதிவேகமாக நான்காயிரம் ரன்களை டெஸ்ட் போட்டியில் கடந்த பதினோராவது இந்திய வீரர் என்ற பெருமையும் ரோஹித் சர்மா நேற்றைய போட்டியில் அடைஞ்சிருக்காரு. இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.